வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்யாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு நடந்த பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு Iniya டின்னர் டைம்ல சுதாகர் கிட்ட அங்கிள்னு கூப்பிடுறாங்க. என்னம்மா சொல்லுமான்னு அவர் ரொம்பவே மலர்ச்சியா கேட்க, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு Iniya சொல்றாங்க. ம் கேளுன்னு அவரு சொல்ல, ரெஸ்டாரண்ட் விஷயத்துல என்ன நடந்துச்சுன்னு Iniya கேக்குறாங்க. நீ சொல்றது எதுவுமே எனக்கு புரியலையேன்னு சுதாகர் சொல்ல, அம்மாவோட ரெஸ்டாரண்ட் ஏன் பேர்ல மாறிடுச்சு, அம்மாவால அங்க போக முடியாதுன்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் அப்படின்னு Iniya சொல்லிக்கிட்டு இருக்க, நிதிஷும் சந்திரிகாவும் குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா மூணாவது ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறாங்கன்னு ரொம்ப சந்தோஷமா போனேன். ஆனா அந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்ததுமே எனக்கு ஷாக் ஆயிடுச்சு அப்படின்னு Iniya சொல்லிட்டு இருக்க, சந்திரிகாவுக்கும் நிதிஷ்க்கும் ரொம்ப அன்ஈஸியா இருக்கு அங்க இருக்க. எனக்கும் போட்டோவை பார்த்ததுமே ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு. அவ்வளவு சின்னதா ஒரு ஹோட்டலை உங்க அம்மா ஆரம்பிச்சிருக்க வேண்டாம் அப்படின்னு சுதாகர் அப்பாவியா சொல்லிட்டு இருக்க, அந்த ரெஸ்டாரண்டோட சைஸ் எனக்கு பிரச்சனை இல்ல அங்கிள், அம்மா எங்க வீட்டு பார்க்கிங்ல கூட உட்கார்ந்து பிசினஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் அது அவங்க மூணாவது ஹோட்டல் இல்ல, முதல் ரெண்டு ஹோட்டலும் அவங்க கிட்ட இல்லன்னு தெரிஞ்சதும் தான் எனக்கு ஷாக்கிங்கா இருக்கு அப்படின்னு Iniya சொல்லிக்கிட்டு இருக்க, டின்னர் டேபிள்ல பேச வேண்டிய விஷயமா இது? சாப்பிடும்போது ஏதாவது ஜாலியா பேசிக்கிட்டே சாப்பிடலாம்ல அப்படின்னு நிதிஷ் சொல்ல, இல்ல இல்ல Iniya ஏதோ வருத்தமா பேசிக்கிட்டு இருக்கா, பேசட்டும்னு சுதாகர் பெரிய மனசு பண்ணி சொல்றாரு. நீ சொல்லுமான்னு அவரு கேட்க, அம்மா அந்த ரெஸ்டாரண்ட்டை எனக்கு கிஃப்டா கொடுத்ததா சொல்றாங்க, என் பேருக்கு மாத்தி எழுதிட்டதா சொல்றாங்க, அது அம்மா விருப்பப்பட்டுதான் நடந்துச்சா அப்படின்னு Iniya கேட்க, விருப்பப்படாம யாரும் யாருக்கும் கிஃப்ட் கொடுக்க மாட்டாங்களேமாங்கிறாரு சுதாகர். நீங்க ஏதோ அந்த ரெஸ்டாரண்ட்டை என் பேருக்கு மாத்தி கொடுக்க கேட்டீங்களா அப்படின்னு Iniya கேட்க, சந்திரிகாவும் நிதிஷும் என்னடான்ற மாதிரி பாக்குறாங்க. நான் உன் பேருக்கு மாத்தி கொடுக்க சொல்லி கேட்கலம்மா, ரெஸ்டாரண்டோட பேரை மாத்தணும்னு மட்டும்தான் கேட்டேன். பட் உங்க அம்மா தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சுதாகர் சொல்ல, என்ன கன்ஃபியூஸ் பண்ணாங்க அப்படின்னு Iniya அடுத்த கேள்வியை வீச நிதிஷ் முறைக்கிறாரு. இதெல்லாம் பெரியவங்க விஷயம் Iniya, பிசினஸ் பண்றவங்க பேச வேண்டிய விஷயம், நாம இதுல இன்வால்வ் ஆக வேண்டாம், சாப்பிடுமா நின்னு சந்திரிகா பாலிஷா சொல்றாங்க. என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியணும் ஆன்ட்டி அப்படின்னு Iniya சொல்ல, நிதிஷும் சந்திரிகாவும் ஒரு மாதிரியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்னமோ உங்க அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை நான் அபகரிக்க போற மாதிரியே அவங்க நடந்துகிட்டாங்க, அந்த கன்ஃபியூஷன்ல தான் அவங்கள வெளியே போக சொல்ற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சுதாகர் சொல்ல, ரெஸ்டாரண்ட்டை நடத்த எத்தனையோ இடம் இருக்கே, அம்மாவோட ரெஸ்டாரண்ட் பேரை மாத்தி தான் ரெஸ்டாரண்ட் நடத்தணும்னு என்ன கட்டாயம் அங்கிள் அப்படின்னு Iniya கேட்க, எரிச்சலா சுதாகர் பாத்துட்டு இருக்க, சந்திரிகாவும் இனியாவும் முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. நிதிஷ் அவங்க அப்பாவை பார்க்க, இதுக்கான எக்ஸ்பிளனேஷனை உங்க அப்பா, பாட்டி, உங்க அண்ணங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டேன் அப்படின்னு சுதாகர் சொல்ல, நடந்த விஷயம் எனக்கு மட்டும்தான் தெரியல போல, சொல்லுங்க அங்கிள் நானும் தெரிஞ்சுக்கிறேன். அம்மாவை கேட்டா இல்லைன்னு சொல்றாங்க, நீங்களாவது உண்மையை சொல்லுங்க, எங்க அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை நீங்க ஃபோர்ஸ் பண்ணி வாங்குனீங்களா அப்படின்னு Iniya குரலை உயர்த்தி கேட்க, சுதாகர், சந்திரிகா, நிதிஷ் மூணு பேருமே கொஞ்சம் அதிர்ச்சியா பாக்குறாங்க. அம்மாவோட உழைப்பு அங்கிள் அது, அதை எப்படி நீங்க ஃபோர்ஸ் பண்ணி வாங்கலாம் அப்படின்னு Iniya கேட்க, Iniya அப்படின்னு நிதிஷ் கத்த, நிதிஷ் அப்படின்னு சுதாகரும் நிதிஷ் அப்படின்னு சந்திரிகாவும் கூப்பிடுறாங்க. அமைதியா இருன்னு அவங்க அம்மா சொல்ல, இப்படிதான் அப்பா கிட்ட பேசுவியா? இது வரைக்கும் அப்பா கிட்ட இப்படி யாருமே பேசுனது இல்ல தெரியுமா உனக்கு அப்படின்னு நிதிஷ் பேசிட்டு இருக்க, நிதிஷ் அப்படின்னு கூப்பிட்டு அவரை கண்ட்ரோல் பண்ண பாக்குறாரு சுதாகர். எங்களுக்கு அவ்வளவு ரெஸ்டாரண்ட் இருக்கு Iniya, எங்களுக்கு ஏகப்பட்ட பிசினஸும் இருக்கு, இதையெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த குட்டி ரெஸ்டாரண்ட்டுக்காக ஃபோர்ஸ் பண்ணுவோமா ஆண்டிய அப்படின்னு நிதிஷ் கோவமா பேசிட்டு இருக்க, நிதிஷ் ரிலாக்ஸ், இப்ப எதுக்கு கத்துற நீன்னு மகனோட கை மேல கைய வச்சு தடுக்கிறாரு சுதாகர். Iniya எப்படி உங்ககிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்கலாம்? நானே இந்த மாதிரி சவுண்ட் ஏத்தி உங்ககிட்ட பேசினதில்ல அப்படின்னு நிதிஷ் சொல்ல, சின்ன பொண்ணு தானேடா அப்படின்னு சுதாகர் சாதாரணமா சொல்ல, எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குப்பா Iniya, அப்பா கிட்ட இப்படி பேசுனதுக்கு சாரி கேளுங்கிறாரு நிதிஷ். இனிமே இப்படி பேச மாட்டேன்னு சொல்லுன்னு அவரு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேணாண்டா அப்படின்னு சுதாகர் சொல்றாரு. புதுசா வந்திருக்கிற பொண்ணு நம்ம வீட்டு பழக்க வழக்கம்லாம் அவளுக்கு தெரியாதுடா அப்படின்னு சந்திரிகாவும் சொல்றாங்க. I don't கேர்மா, அப்பா கிட்ட யார் சத்தமா பேசினாலும் எனக்கு பிடிக்காதுன்னு Iniya வை முறைச்சுக்கிட்டே நிதிஷ் சொல்றாரு. டேய் அப்படின்னு சுதாகர் கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, சாரி கேளுன்னு சொன்னேன் அப்படின்னு நிதிஷ் கட்டாயப்படுத்த, சாரி அங்கிள் அப்படின்னு Iniya சொல்ல, என்னம்மா நீ இவன் கேக்குறான்னு நீயும் சாரி சொல்ற, just leave it, it's okay அப்படின்னு சுதாகர் சொல்ல, எல்லாரும் அமைதியா சாப்பிடுங்கிறாங்க சந்திரிகா. உன்கிட்ட உங்க அம்மா என்னென்னமோ சொல்லியிருக்காங்க, அது எனக்கு புரியுது. அவங்க சொன்னதை முழுசா சொல்லி இருக்கலாம், ஏன் மேல தப்பு வர்ற மாதிரி ஏன் அப்படி பேசுனாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சுதாகர் சொல்ல, அம்மா இந்த விஷயமா உங்ககிட்ட பேச வேண்டான்னு தான் சொன்னாங்க. ரெஸ்டாரண்ட்ட அவங்களே விருப்பப்பட்டு கிஃப்ட் பண்ணதா தான் சொன்னாங்க. நானா தான் உங்ககிட்ட கேட்டேன்னு Iniya சொல்றாங்க. நான் அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் பேசினப்பவே நான் பணம் கொடுக்கறேன், உங்க ரெஸ்டாரண்ட்டை எனக்கு கொடுங்கன்னு கேட்டேன். உம் அவங்க கொடுக்கல. அப்புறம் நேம் போர்டை மட்டும் மாத்தலான்னு சொன்னேன். அதுக்கு ஆரம்பத்துல ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறமா பிரச்சனை பண்ணினாங்க. அப்புறம் அவங்களே கல்யாணத்துக்கு முத நாள் உனக்கு கிஃப்ட் கொடுக்கறதா சொன்னாங்க அப்படின்னு சுதாகர் சொல்லிட்டு போக, குழப்பத்துல இருக்க Iniya அவங்களே குடுக்கறேன்னு சொன்னாங்களான்னு கேக்குறாங்க. ஆமா Iniya, அப்ப அப்படி சொன்னவங்க நீ கல்யாணம் முடிஞ்சு ஹனிமூனுக்கு போனதும் மறுபடியும் பிரச்சனை பண்ணினாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு பணம் கொடுங்கன்னு கேட்டாங்க. ரெண்டு குடும்பத்தோட உறவை மனசுல வச்சுக்கிட்டு நான் அவங்களுக்கு பணம் கொடுத்தேன்னு பல்ல கடிச்சிட்டு சொல்றாரு சுதாகர். லட்சக்கணக்குல பணத்தை கொடுத்தேன். நாம யாரையும் ஏமாத்த கூடாது, நாமளும் யார்கிட்டயும் ஏமாறக்கூடாது. இதுதான் என் பிசினஸோட பேசிக். இது வரைக்கும் நான் ஒருத்தரை கூட ஏமாத்தியோ ஃபோர்ஸ் பண்ணியோ எதையும் செய்ய வச்சது இல்ல. அதனாலதான் ஓரளவுக்கு நாங்க நல்ல நிலைமையில இருக்கோம். முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்டயே நல்ல விதமா நடந்துக்கிறேன்னா, என் உறவுக்காரங்க கிட்ட, அதுவும் என் மருமகளோட அம்மா கிட்ட நான் நல்ல விதமா நடந்துக்க மாட்டேனா? நீ பண விஷயமா நேரம் கிடைக்கும் போது உன் அம்மா கிட்ட பேசி பாரு. கூடவே அவங்க ஏன் என்ன வெறுக்கிறாங்கன்னு அவங்க கிட்ட கேளு, சரியா அப்படின்னு சொல்லிக்கிட்டே சுதாகர் எழுந்திருக்க, ஏங்க என்னங்க அதுக்குள்ள எந்திரிக்கிறீங்கன்ற மாதிரி கூப்பிடுறாங்க சந்திரிகா. Iniya வும் ஒரு மாதிரி சங்கடமா பார்க்க சந்திரிகாவும் எழுந்துடுறாங்க. அடுத்து நிதிஷும் கொஞ்சம் கோவமா எழுந்து போயிடுறாரு. மூணு பேர் அங்கிருந்து போயிட Iniya மட்டும் தனியா உட்கார்ந்துருக்காங்க. புது ரெஸ்டாரண்ட்ல பாக்யா ரொம்பவே டயர்டா இருக்காங்க. அவங்க வழியிற வேர்வையை தொடச்சிட்டு இருக்க சேரெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்க செல்வி, அக்கா இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிடுவோன்னு சொல்றாங்க. சரின்னு சொல்ற பாக்யா பர்ஸ்ல எடுத்து மொபைல வச்சிட்டு இருக்க, அக்கா நீ ஏன் ஒரு மாதிரியா இருக்கன்னு செல்வி வந்து கேக்குறாங்க. Iniya வை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு அவங்க சொல்ல, அக்கா உங்ககிட்ட நடந்துக்கிற மாதிரி எல்லாம் Iniya பாப்பாவோட மாமனாரு Iniya கிட்ட நடந்துக்க மாட்டாருக்கா, நீ அத பத்தி எல்லாம் கவலைப்படாதக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, Iniya வீட்டுக்கு போய் சண்டை எதுவும் போடாம இருக்கணும், அத பத்தி தான் யோசிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சண்டை போடாது. சரி சரி கணக்கு பாத்தியா இன்னைக்கு எம்பட்டு லாபம் வந்திருக்கு அப்படின்னு செல்வி கேட்க, பெருசா லாபம் எல்லாம் வரல, அதே நேரம் நஷ்டமும் இல்ல, ஒரு வாரம் பொறுத்து தான் பாக்கணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, சரிக்கா கிளம்புவோமாங்கிறாங்க செல்வி. ஆ கிளம்பலாம் செல்வின்னு பாக்யா திரும்ப மிஸ்டர் கவுன்சிலர் ரெண்டு மூணு அல்ல கையோட உள்ளர வர்றாரு. வணக்கம் மேடம்னு சொல்ல, வணக்கம் சாருங்கிறாங்க பாக்யாவும். அவங்க வாங்க வாங்கன்னு சொல்ல, நம்ம ஏரியாவுல ஹோட்டல் திறந்திருக்கீங்கல்ல, காலையிலேயே வந்து வாழ்த்து சொல்லணும்னு நினைச்சேன், முடியல அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, பரவாயில்லைங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, வியாபாரம்லாம் எப்படிங்க மேடம் போச்சுங்கிறாரு அவரு. முத நாளைக்கு பரவாயில்லன்னு பாக்யா சொல்ல, ஓ அப்படியா சந்தோஷம், ஏமா நகருமா, அட நகருமா, டேய் வாங்கடா, டேய் உட்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே கவுன்சிலர் செல்வியை நகர சொல்லிட்டு ஒரு டேபிள்ல போய் உட்கார்ந்து ஏத்தால மத்தவங்கள உட்கார வைக்கிறாரு. ஆ சாப்பிட என்ன இருக்குன்னு அவரு கேட்க, ஒண்ணுமே இல்லைங்க சாருங்கிறாங்க பாக்யா. சாப்பிட ஒண்ணுமே இல்லாத ஹோட்டல் இங்கதான் ஐயா பாக்குறோம் அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, ஹோட்டல் மூடுற டைம் ஆயிடுச்சு அப்படின்னு பாக்யா சொல்ல, பரவாயில்ல பதினோரு பன்னெண்டு மணி வரைக்கும் ஹோட்டலை திறந்து வைக்கலாம், யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, நாங்க பத்து மணிக்கெல்லாம் ஹோட்டலை மூடிடுவோம் அப்படின்னு பாக்யா கராரா சொல்றாங்க. என்ன மேடம் நீங்க கவுன்சிலர் நானே சொல்றேன் மறுத்து பேசுறீங்க, இப்ப என்ன பண்றீங்க, எங்க மூணு பேருக்கும் சாப்பிட குடுக்குறீங்க அப்படிங்கிற கவுன்சிலர், யோ என்னையா சாப்பிடுற நீ ஆப்போசிட்ல இருக்கவன்ட்ட கேக்குறாரு. நமக்கு எப்பயும் போலதானே அவரு சொல்ல, இங்க பாருங்க கிச்சன் எல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு அப்படின்னு பாக்யா சொல்ல, கிச்சனா, ஓ இந்த அடுப்பதான் சொல்றீங்களா, திருப்பி பத்த வச்சா பத்தாதா என்ன அப்படின்னு கவுன்சிலர் சொல்லிட்டு இருக்க, இனிமே நாளைக்கு தாங்கிறாங்க பாக்யா. ஏரியாக்காரனுக்கே சாப்பாடு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா எப்படி அப்படின்னு கவுன்சிலர் கேட்க, ஹோட்டல் டைமுக்கு வந்தா யாருக்கு வேணாலும் சாப்பாடு கிடைக்குங்க சார், மூடுற நேரத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு பாக்யாவும் கோவமா சொல்ல, சாப்பாடு கேட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது, அதுலயும் லேடிஸ் சொல்லவே கூடாது அப்படின்னு அவரு ஒரு கும்பிட போட்டு சொல்லிட்டு இருக்க, அண்ணே மாவெல்லாம் எடுத்து வச்சாச்சுன்னு, இந்நேரத்துக்கு வந்து டிஃபன் கேட்டா எப்படி, சட்னி கூட இல்ல, சாம்பார் தான் அந்த தூக்குல கொஞ்சோண்டு கிடக்கு அப்படின்னு செல்வி சொல்ல, சட்னி அரைக்க ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா, அப்புறம் என்னம்மா அப்படின்னு கவுன்சிலர் கேட்க, என்னடி அப்படிங்கிற மாதிரி வெறுப்பா பாக்யா செல்விய பாக்குறாங்க. ஏய் நீ என்னடா சாப்பிடுறன்னு எதிர்த்தால இருக்கவன கேக்க, நமக்கு எப்பவும் புரோட்டா தானே அப்படின்னு அவரு சொல்ல, இங்க பரோட்டாலாம் கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பாக்யா கோவமா கத்த, பரோட்டா இல்லாததெல்லாம் ஒரு ஹோட்டலா? சரி வேற என்ன இருக்குங்கிறாரு கவுன்சிலர். வேற எதுவுமே இல்ல சார் அப்படின்னு பாக்யா எரிச்சலா சொல்ல, சொன்னதையே சொல்லாதீங்க, எங்களுக்கு சாப்பாடு வேணும், ஆளுக்கு மூணு தோசையாவது போட்டு கொடுங்க, அதுவும் முட்டை தோசையா போட்டு கொடுங்க அப்படின்னு அவரு சொல்ல, இதோ பாருங்க இது வெஜ் ஹோட்டல் அப்படின்னு பாக்யா கத்த, என்ன கேட்டாலும் பதிலுக்கு பதில் சொல்றீங்களே தவிர கேட்டதை கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கவுன்சிலர் சொல்லிக்கிட்டு இருக்க பாக்யாவுக்கு ரொம்பவே சலிப்பும் எரிச்சலுமா இருக்கு. செல்விக்கும் அதே மாதிரிதான். இப்படி எல்லாம் இருந்தா எப்படிமா பிசினஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கவுன்சிலர் கேட்க, நாளைக்கு காலையில ஹோட்டல் திறந்ததும் வாங்கங்கிறாங்க பாக்யா. புது ஹோட்டலு சாப்பிடாம எல்லாம் போக மாட்டோம், நீங்க சாப்பாடு போட்டுதான் ஆகணும், மூணு பேருக்கும் மூணு முட்டை தோசை போடுங்க அப்படின்னு கவுன்சிலர் தொடர்ந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்க, சார் அப்படின்னு பாக்யா எரிச்சலா கத்துறாங்க. வேற ஏதாவது வேணும்னா சாப்பிட்டுட்டு சொல்றேன் அப்படின்னு அவரு சொல்ல, எதிர்த்தால உட்கார்ந்துருக்கவரு ஆமாங்கிறாரு. அண்ணே முட்டையெல்லாம் இல்லன்னே இங்க அப்படின்னு செல்வி சொல்ல, ஏமா முட்டை வாங்குறதாமா பெரிய விஷயம், என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா, டேய் போடா போய் அந்த கடையில முட்டைய வாங்கிட்டு வா அப்படின்னு நின்னுட்டு இருக்க ஒருத்தர்ட்ட சொல்ல, இதோ இப்ப போய் வாங்கிட்டு வந்துடுறேன்னு அவர் வெளியே போறாரு. என்ன செய்யறதுன்னு தெரியாம நிக்கிற பாக்யா சார்னு கூப்பிட, என்னம்மா சும்மா பாத்துக்கிட்டே நிக்கிறீங்க, போய் வேலைய ஆரம்பிங்கம்மா, போங்கம்மா நிக்காம போங்க அப்படின்னு கத்த பாக்யாவும் செல்வியும் உள்ளர வர்றாங்க. இப்ப என்னக்கா பண்றது, பேசாம அவங்க அசந்த நேரத்துல உள்ள வச்சு பூட்டிட்டு போயிருவோமா அப்படின்னு செல்வி கேக்க, ஏய் நாளைக்கு இங்கதானே வரணும் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, டேய் தண்ணி எடுங்கிறாரு ஒருத்தரு. ஏமா இந்தாம்மா தண்ணி கொண்டு வாமான்னு செல்வி கிட்ட ஜக்க நீட்டுறாரு. அவங்க அந்த பக்கம் தண்ணி எடுக்க திரும்ப அவர் ஒரு சரக்கு பாட்டில் எடுத்து டேபிள் மேல வைக்கிறாரு. அத பாக்குற பாக்யா கொஞ்சம் கோவமாயி, என்னங்க சார் பண்றீங்க அப்படின்னு வந்து நின்னு கேட்க, பார்த்தா தெரியலையாங்க மேடம், குடிக்க போறோம் அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, இங்கெல்லாம் குடிக்க கூடாதுன்னு பாக்யா கத்துறாங்க. அப்படி எதுவும் போர்டு இங்க இல்லையே அப்படின்னு அவர் சொல்ல, பாக்யாவுக்கும் செல்விக்கும் ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. நீங்க பண்றது உங்களுக்கே நியாயமா இருக்கா? இது வேலை செய்யற இடம் அப்படின்னு பாக்யா சொல்ல, உங்களுக்கு தான் மேடம், எங்களுக்கு இல்லைன்னு அசால்ட்டா கவுன்சிலர் சொல்றாரு. தயவு செஞ்சு எந்திரிச்சு போயிடுங்க இங்க இருந்து அப்படின்னு பாக்யா கத்த, எங்க ஏரியாவுக்கு வந்து எங்களெல்லாம் வெளியே போக சொல்லக்கூடாது அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, சார் ப்ளீஸ் சார், இப்பதான் நாங்க கடை திறந்திருக்கோம், திறந்த மொத நாளே நீங்க பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, நாங்க சொல்றத நீங்க கேட்டா நாங்க ஏன் மேடம் பிரச்சனை பண்ண போறோம், என் ஆளு வருவான், முட்டை கொண்டு வந்து கொடுப்பான், முட்டை தோசை ஆம்லெட்டு பொடி மாசெல்லாம் போட்டு கொடுங்க, நாங்க நல்லா சாப்பிட்டு திருப்தியா கிளம்பிடுவோம் சரியா அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, அதிர்ச்சியா பாத்துட்டு இருக்காங்க பாக்யா. இங்க பாருண்ணே, இதெல்லாம் அநியாயமா இல்லையா? பொம்பளைங்க நடத்துற ஹோட்டல்ல வந்து இப்படியா கலாட்டா பண்ணிட்டு இருப்பீங்கன்னு செல்வி கோவமா கேக்குறாங்க. கலாட்டா பண்றோமா?
கலாட்டா பண்றேன்னா எப்படின்னு வெளியே வந்து கேட்டு பாருங்க, பொம்பளைங்கன்னு கொஞ்சம் பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கவுன்சிலர் ஸ்டைலா சொல்ல, சார் இதெல்லாம் ரொம்ப தப்புங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, தப்பு சரியெல்லாம் எங்கிட்ட சொல்லக்கூடாதுமா, எங்க ஏரியாவுல வந்து ஹோட்டல் நடத்துறீங்க, நாங்க சொல்றத நீங்க கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, வெறுத்து போற பாக்யா தயவு செஞ்சு போயிடுங்க சார் இங்க இருந்து அப்படின்னு சொல்ல, முடியவே முடியாது அப்படின்னு கவுன்சிலரும் பதிலுக்கு கத்த, சார் ப்ளீஸ் போங்கங்கிறாங்க பாக்யா. சரிம்மா நான் கிளம்பி போறேன், ஆனா நாளையில இருந்து இந்த ஹோட்டலுக்கு நீங்க வர முடியாது. என்ன மதிச்சு நடக்கிறதா இருந்தா இந்த ஹோட்டல் நடக்கும், இல்லையா கடைய பூட்டி சாவிய ஓனர் கிட்ட குடுத்துட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு கவுன்சிலர் பயங்கரமா கத்த, பாக்யாவும் செல்வியும் ரொம்பவே அதிர்ந்து போய் பாக்குறாங்க. அப்போ கவுன்சிலரோட அல்லக்கை ஒரு அட்டை முட்டையை தூக்கிட்டு வந்து உள்ளர நிக்குது. அண்ணே முட்டைன்னு. ஆமாண்டா எங்கிட்ட வந்து நீட்டு, இந்த அம்மா கிட்ட குடுடா அப்படின்னு அவரு சொல்ல, அவரு பாக்யா கிட்ட நீட்டுறாரு. சார் பிளீஸ் பிரச்சனை பண்ணாம இங்க இருந்து போயிடுங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, சொன்னதையே சொல்லாதீங்கம்மா, கேள்விப்பட்டேன் ஏதோ பெரிய ரெஸ்டாரண்ட்டை மூடிட்டு இங்க வந்து திறந்திருக்கிறீங்களாமே, அதுக்கு அடுத்து இதையும் பூட்டிட்டு போகணுமா அப்படின்னு அவர் ஒரு மாதிரியான பார்வையோட நக்கலா பாக்யாவை கேட்க, பாக்யாவும் செல்வியும் ரொம்ப அதிர்ச்சியா பாக்குறாங்க. போ போய் உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டம்ளர்ல ஊத்தி சியர்ஸ் அடிச்சிட்டு ரெண்டு பேரும் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. மூணு பேரும் குடிச்சிட்டு இருக்க இவங்க ரெண்டு பேரும் அடுப்புல செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப செல்வி கால் பண்ணி ஆகாஷ்னு கூப்பிட, எங்கம்மா இருக்கேன்னு அவரு கேக்குறாரு. ஹோட்டல்ல தான்டா இருக்கேன்னு செல்வி சொல்ல, ஏமா இவ்வளவு லேட் ஆகுதுன்னு ஆகாஷ் கேக்குறாரு. இங்க ஒரு முக்கியமான வேலை வந்துடுறேன் நீ வையி அப்படின்னு செல்வி சொல்ல, அம்மா நான் தெருமுனையில தான் இருக்கேன், நான் அங்க வந்துடுறேன்னு ஆகாஷ் சொல்றாரு. நீ வரவேணாம் ஆகாஷ், நானே வந்துடுறேன் அப்படின்னு செல்வி சொல்ல, அம்மா நான் வர்றேம்மா வையுமா அப்படின்ற ஆகாஷ் போனை வச்சுட டேன்னு கத்திட்டு இருக்காங்க செல்வி. பாக்யா ஆம்லெட் போட்டு கொடுக்க எடுத்து போடுக்கா அப்படின்னு எரிச்சலோட வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க செல்வி. மூணு பேரும் நல்லா காட்டெருமை மாதிரி சாப்பிடுதுங்க. என்னம்மா ஆம்லெட்ல பெப்பரே இல்ல, இந்தாம்மா பெப்பரை கொஞ்சம் தூக்கலா போட்டு கொடு அப்படின்னு கவுன்சிலர் பிளேட்டை நீட்ட, இதுலயும் போடுமா அப்படின்னு எழுத்தாளர் காலும் நீட்டுறாரு. எல்லாத்தையும் வாங்கிட்டு போறாங்க செல்வி. பாக்யா அதுல பெப்பரை கொட்டி கொடுக்க மறுபடி கொண்டு வந்து குடுக்குறாங்க. பாக்யா ரொம்பவே வெறுப்பா பாத்துக்கிட்டு தோசை ஊத்துறாங்க. டேய் அவங்க என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கானுங்க, அங்க பேச வேண்டிய விதத்துல பேசுறேன்னு இன்னொருத்தர் சொல்லிட்டு இருக்க, மூணு பேரு கசகசன்னு பேசிட்டு இருக்க ஆகாஷ் அங்க வந்துடுறாப்ல. இத பாக்குற ஆகாஷ் படு டென்ஷன் ஆக, ஆகாஷ் டேய் இங்க வாடான்னு கூப்பிடுறாங்க செல்வி. இங்க எதுக்கு நீ வந்தன்னு பாக்யா கேக்குறாங்க. ஆண்டி என்ன நடக்குதுங்க அப்படின்னு ஆகாஷ் கேட்டுட்டு இருக்க, நீ எதுக்குடா இங்க வந்த, இந்த ஏரியா கவுன்சிலர்டா அவரு, பிரச்சனை இது பண்ணிட்டு இருக்காதங்கிறாங்க செல்வி. கடைக்குள்ள எப்படி இவங்களை விட்டீங்க அப்படின்னு ஆகாஷ் கத்த, டேய் கொஞ்சம் மெதுவா பேசுங்கிறாங்க செல்வி. சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்கடா, ஏதாவது சொன்னா கலாட்டா பண்ணுவாங்களோன்னு பயமா இருக்கு அப்படின்னு பாக்யா மெதுவா சொல்ல, நான் வேணா போய் பேசட்டுமா அப்படின்னு ஆகாஷ் கேட்க, ஏய் ஏய்ன்னு பதறாங்க பாக்யா. வேணா ஆகாஷ், அடிச்சு கிடிச்சு போட போறாங்க, நீ போடா அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்க, அம்மா இருமா அப்படிங்கிற ஆகாஷ் டேபிள் கிட்ட வந்து நின்னு சார்னு கூப்பிட, ஓ எங்களை கவனிக்க ஆள் பத்தலன்னு சப்ளையரை வர வச்சுட்டீங்களா அப்படின்னு கவுன்சிலர் கேட்க, சப்ளையர்லாம் இல்லன்னே, அவன் என் மகன் என்னைய கூட்டிட்டு போக வந்திருக்கான் அப்படின்னு செல்வி சொல்ல, சார் இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, என்னப்பா தப்புன்னு கவுன்சிலர் கேக்குறாரு. சார் இது கடன் சார், இங்க உட்கார்ந்து குடிக்கிறது ரொம்ப தப்பு அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, இத சொல்லத்தான் நீ அங்க இருந்து வந்தியா அப்படின்னு கவுன்சிலர் வெடிச்சிரிப்பு சிரிக்க மத்த ரெண்டு அல்லக்கைங்களும் கெக்கே பிக்கேன்னு சிரிக்குதுங்க. சின்ன பையன் சின்ன பையன் மாதிரி நடந்துக்கணும், பெரியவங்களுக்கு கருத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது அப்படின்னு கவுன்சிலர் ஆகாஷ மிரட்டிட்டு இருக்க, சார் இங்க பாருங்கன்னு ஆகாஷ் சொல்ல, ஏய் இங்க பாரு, நீ என்ன பண்ற, கடைக்கு போ, அங்க போய் சோடா வாங்கிட்டு வா, அப்படியே ஒரு பாக்கெட் சிகரெட் வாங்கிக்க, இந்தா காசுன்னு கவுன்சிலர் நீட்ட அவங்க தலையில தோசைக்கல்ல தூக்கி போடணும்னு நம்மளுக்கே கோவம் கோவமா வருது. செல்வி முன்னாடி வந்து, அண்ணே யார பார்த்து சிகரெட் வாங்கிட்டு வர சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கோவமா கேட்க, செல்வி இருன்னு முன்னாடி வர்ற பாக்யா, இதோ பாருங்க கடைக்கெல்லாம் பையனை அனுப்ப கூடாதுங்கிறாங்க, ஏம்மா அப்படின்னு அவரு கேட்க, நீங்க வந்தீங்க சாப்பாடு கேட்டீங்க, நாங்க கொடுத்தோம், குடிக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆ சரின்னு நக்கலா சொல்லிட்டு இருக்காரு கவுன்சிலர். ஆனாலும் வேற வழி இல்லைன்னு பல்ல கடிச்சிட்டு அமைதியா இருக்கேன். அடுத்து இந்த பையன்கிட்டயும் வேலை வாங்க பாக்குறீங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, அட என்னம்மா நீங்க கொஞ்சம் கூட அட்ஜஸ்ட் பண்ணாம இருந்தா எப்படி பிசினஸ் பண்ணுவீங்க? சரி சரி நீங்க போய் தோசை எடுத்துக்கிட்டு வாங்க. ஏய் தம்பி இந்த ஜக் எடுத்துக்க, போய் தண்ணி கொண்டு வாங்குறாரு அவரு. மூணு பேரும் இவங்கள முறைச்சு பார்த்துட்டு நிக்க, போம்மா சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல, போய் தோசையை போடுமா அப்படின்னு கத்த செல்வி அடுப்புகிட்ட போறாங்க. ஆகாஷ் கையில வாட்டர் ஜக் எடுத்துட்டு போறாரு. பாத்தியா எப்படி நானு அப்படின்ற மாதிரி கவுன்சிலர் ஜாடையா கேட்க, சூப்பர் அண்ணே அப்படின்னு அவனும் ஜாடை காட்ட ட்ரிங்க்ஸ் டம்ளர் எடுத்து குடிச்சிட்டு இருக்கிறாரு கவுன்சிலர். ஆகாஷ் வாட்டர் ஜக்க கொண்டு வந்து வைக்க, முட்டை தோசை கேட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு இன்னும் வரல அப்படின்னுட்டு கவுன்சிலருக்கு எதிர்த்தால உட்கார்ந்துருக்காள் எழுந்திருக்க, அண்ணா என்ன உட்காருங்க நானே போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்ற ஆகாஷ் அடுப்பு கிட்ட போறாரு. இங்க வீட்டுல ஈஸ்வரி வாட்ச பாக்குறதும் வாசல பாக்குறதுமா இருக்காங்க. என்ன பாட்டி இன்னும் தூங்கலையா அப்படின்னு கேட்டுக்கிட்டே எழில் வந்து உட்கார, வாடா இன்னும் உங்க அம்மாவை ஆளையே காணோங்கிறாங்க ஈஸ்வரி. அம்மா வந்துருவாங்கன்னு எழில் சொல்ல, பழைய ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்க்கும்போது டான்னு பத்து மணிக்கு வீட்டுல இருப்பா, இப்ப மணி பதினொன்றையாச்சு, இன்னும் வீட்டுக்கு வராம இருக்கான்னா என்னடா அர்த்தம்? அவ வர்ற வரைக்கும் எல்லாரும் முழிச்சிருந்து அவளை வரவேற்று தாலாட்டு பாடி தூங்க வைக்கணும்னு நினைக்கிறாளா அப்படின்னு நாக்குல நரம்பு இல்லாம பேசிட்டு போறாங்க. சரி நீங்க போய் தூங்குங்க அப்படின்னு எழில் சொல்ல, வீட்டாளுங்க எல்லாரும் வீட்டுக்கு வராம எனக்கு எப்படிடா தூக்கம் வரும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இருங்க நான் ஃபோன் பண்ணி கேக்குறேங்கிறாரு எழில். ம் பண்ண அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, எழில் கால் பண்ண பாக்யாவோட மொபைல் ரிங் ஆகுது. சத்தம் கேட்டோன்னு ஏய் போனேன் அப்படின்னு கத்துறதுல ஒருத்தன், தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா எப்படி நான் பாடுறேன்னு அந்த அல்லக்கை கேட்க, சூப்பர்டா சூப்பர் அப்படின்னு கவுன்சிலர் சொல்லிக்கிட்டு இருக்க, பாக்யா கால் அட்டன் பண்ணி காதுல வச்சு ஒரு காதை மூடிக்கிறாங்க. இங்க இதுங்க கத்துற கத்துல பேசவே முடியல. சொல்லு சொல்லு எழிலுன்னு பாக்யா கேட்க, அம்மா அம்மா அங்க என்னம்மா சத்தம் அப்படின்னு எழில் கேட்க, இங்க தண்ணி ஓவரானதுல ரெண்டு பேர் பாட்டு பாடிட்டு இருக்கானுங்க. பாட்டு பாடுறதா நினைச்சு கத்திக்கிட்டு இருக்கானுங்க. அது ஒண்ணும் இல்லடா, இங்க பக்கத்துல ஒரு ஃபங்க்ஷன், நீ சொல்லு எதுக்கு கூப்பிட்ட அப்படின்னு பாக்யா கஷ்டப்பட்டு கேட்க, அது ஒண்ணும் இல்ல, லேட் ஆகுதுன்னு பாட்டி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதான் நீ எப்ப வருவ அப்படின்னு எழில் கேட்டுட்டு இருக்க, ஒரு அரை மணி நேரம் வந்துடுறேன்னு பாக்யா சொல்லிக்கிட்டு இருக்க, இங்க எடை விடாம கழுத மாதிரி கத்திக்கிட்டே இருக்கானுங்க. சரி நான் வேணா வந்து பிக்கப் பண்ணிக்கவா அப்படின்னு எழில் கேட்க, இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், செல்வியும் ஆகாஷும் இருக்காங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, சரிம்மா பாத்துவான்னு எழில் சொல்லிட்டு இருக்காரு. இங்க விடாம தண்ணி தொட்டி தண்ணி தொட்டின்னு கழுத மாதிரி கத்திக்கிட்டே இருக்கானுங்க. சரி நான் வைக்கிறேன்னு பாக்யா போனை வைக்கிறாங்க. அந்த மூணு மட்டமான ஜீவன்களும் சாப்பிட்டுட்டு கிளம்புதுங்க. நல்லா இருக்குமா? நல்லா இருக்கு, சாம்பார் சூப்பரா இருக்கு, ரொம்ப சந்தோஷம். குடுக்கற சாப்பாட்டை கொஞ்சம் முகம் சுளிக்காம குடுக்கணும், இனிமே முகம் சுளிக்காதீங்க சரியா, வரட்டுமா, டேய் வாடா அப்படின்னுட்டு கவுன்சிலர் கிளம்ப போக, சார் காசு குடுக்கலங்கிறாங்க பாக்யா. காசா? ஏமா உங்க ஹோட்டல் திறப்பு விழாவை சிறப்பிக்க வந்திருக்கேன், எங்கிட்டயே காசு கேப்பீங்களா அப்படிங்கிற கவுன்சிலர், ஏய் மணி என்ன ஆகுதுன்னு கேட்க, அண்ணே மணி பன்னெண்டு ஆகுதுன்னு மொபைல பாத்துட்டு இருந்தாலும் சொல்றாரு. மணி பன்னெண்டாச்சு, லேடிஸ் எல்லாம் இவ்வளவு நேரம் வெளியே இருக்க கூடாதுமா, சீக்கிரம் போங்க, ஏரியா கொஞ்சம் ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னு த்ரெட்டன் பண்ற மாதிரி சொல்லிட்டு வாங்கடா அப்படின்னு அந்த மூணு பேரும் கிளம்ப, இவங்க மூணு பேரும் ரொம்பவே அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. பாக்யா இந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளியே வர போறாங்கன்னு தெரியல. நாளைய ப்ரோமோல பாக்யா வீட்டுக்கு வர்றாங்க. வந்து கதவை திறந்து பார்த்தா கேட்டு திறக்கல. என்ன கேட்டை உள்ளர பூட்டி இருக்காங்க, கேட்டை பூட்டுற பழக்கமே இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டே கேட்டை தட்டிட்டு இருக்காங்க. உள்ளர ஈஸ்வரி தூங்காம கோட்டான் மாதிரி உட்கார்ந்துதான் இருக்காங்க. அத்த அத்த எழிலு செழியா அப்படின்னு பாக்யா எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்க, ரெண்டெட்டு எழுந்து வர்ற ஈஸ்வரி முகத்தை ஒரு வெட்டு வெட்டிட்டு அப்படியே வெறுப்போட நீ அங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சோஃபால வந்து உட்கார்ந்துக்கிறாங்க. அத்த அத்த அப்படின்னு பாக்யா கால் கடுக்க வெளியே நின்னு கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. மனசாட்சி இல்லாத ஈஸ்வரி அப்படியே எருமை மாதிரி உட்கார்ந்து இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.